வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. ஈசானிய குருதேசிகர் தெய்வநாயக பண்டாரத்தை குருதேசிகர் திருவடியில் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்வித்து உத்தரவுப்படியே என்று சொல்ல, குருதேசிகர் அணிந்த பட்டையையும் 20 பணத்தையும் கொடுத்து, பண்டாரம் நான் போய் வருகிறேன், நாம் பேசியபடி தைப்பூசம் 10 வேளைக்கு முன் நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்து சேர வேணும். நாம் எல்லோரும் இந்த தலத்திற்கு வருவோம். தான் வந்துதான் காவடி கட்ட வேண்டி இருப்பதால் பூசைக்கு வந்து சேர வேண்டியது, அதுபோல் வந்து சேர்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அவரவர்கள் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். மார்கழி மாத தவணையில் தெய்வநாயக பண்டாரத்தையாவை எங்கள் ஊருக்கு எங்களுடன் வரவேணும் என்று கூற, அதுபோல் தெய்வநாயக பண்டாரம் பிரயாணப்பட்டு பார்வதி அம்மாளிடம் காவடியும் குருதேசிகரும் வருகிறபடியால் நம்ம வீடுகளை எல்லாம் பூசி மொழுகி வைத்துக்கொள் என்று கூறினார். அவரும் குமரப்பையாவும் கூடவே ஊருக்கு வந்து 2-4 நாட்கள் சென்று ஈசானிய குருதேசிகரிடம் பண்டாரத்தை கூட்டிக் கொண்டு போய் சுவாமி அவர்களுக்கு பழனி ஆண்டவருடைய திருநீறு பிரசாதம் கொடுத்து கும்பிட்டு விழுந்து உத்தரவுப்படி வந்திருக்கின்றேன் என்று சொல்ல, குருதேசிகர் அதுபோல் நடத்துவோம் என்று இருப்பிடமும் கொடுத்து குமரப்பையாவையும் இருக்க சொல்லி, இன்னும் எத்தனை நாள் இருக்கிறது என்று பார்ப்போம் என்று சொல்லி பார்த்து, இன்னும் 5 நாள் இருக்கிறது, நவமி திதி அஸ்வினி நட்சத்திரம் அன்றுதான் காவடி எடுக்க வேண்டும் என்று குருதேசிகர் சொன்னார். குமரப்பையாவும் அதுபோல் செய்வோம், நான் வளவுக்கு போய் வருகிறேன் என்று சொல்ல, குருதேசிகர் யார் யார் காவடி எடுக்கிறீர்கள் என்று கேட்க, மற்றவர்கள் யாவரும் காவடி எடுக்கவும் மாட்டேன் என்றவும் செலவுக்கு பணம் கிடையாது என்றும் சொல்லிவிட்டார்கள் என்றும், நான் வரும் வரை பண்டாரத்தையாவை நம்ம ஆதீனத்தில் இருக்கும்படி உத்தரவு ஆக வேண்டியது. நானும் சிட்டாளும் பிரயாணத்திற்கு முதல் நாள் வந்து சேர்கிறோம், காவடியும் சன்னிதானத்தில் தான் செய்து கொடுக்க வேண்டும் என்று குமரப்பையாவும் சொன்னார். அதுபோல் நடத்துவோம், பண்டாரமும் நம் மடாலயத்தில் இருக்கட்டும் என்று குருதேசிகர் சொல்லி பண்டாரத்தையும் இருக்க சொன்னார். அதுபோல் குமரப்பையாவும் சிட்டாளாட்சியும் வந்து சேர்ந்தார்கள். குருதேசிகர் ஆதீனத்தில்தான் காவடியையும் கட்டி தெய்வநாயக பண்டாரத்தையாவை காவடிக்கு பூசை செய்ய சொல்லி காவடியை தூக்கி குமரப்பையாவை வைத்து சகல விருது வாத்தியங்களுடன் ஈசானிய குருதேசிகரும் பண்டாரமும் இன்னும் மற்றவர்கள் யாவரும் பிரயாணமாகி வந்தார்கள்.